மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
பூஜ்யாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாய பஜதாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாய பஜதாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. குருவே சரணம். maayan mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். maayan mayam உங்கள் நலை பொறுத்தது தான் ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, ஜோதிடம், சோழி பிரசனம் தொடர்ந்து சொல்லி வருகின்றேன். இந்த மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனுடைய புண்ணியம் என்ன தெரியுங்களா? இந்த ராகவேந்திரனுடைய ஆசி தான். இந்த ஆலயம் அமைவதற்கு நீங்கள் மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணது தான் காரணம். தொடர்ந்து மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை உண்டு. இன்று ஒரு நன்னாள், புனித நாள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நாளும் கோளும் செய்வது போல எதுவும் செய்யாது என்று பெரியவர்கள் சொல்வார். இந்த பாரத தேசத்தில் எத்தனையோ நதிகள் புனிதமாக வணங்கப்படுகின்றது, எத்தனையோ மனைகள் புனிதமாக வழங்கப்படுகின்றது, எத்தனையோ மனிதர்கள் மகான்களாக இந்த மண்ணிலே உலவி இருக்கின்றார்கள். எத்தனையோ பேர்கள், எத்தனாயிரம் பேர்கள் இங்கே உள்ள ஒவ்வொருத்தருமே புண்ணிய ஆத்மாக்கள் தான். அந்த வகையில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் குரு மிகவும் அவசியம். குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தைன்னு சொல்லுவாங்க. கிராமத்தில் இன்றைக்கும் சொல்லுவாங்க, தாயோடு சுவையும் தந்தையோடு துணையும் மனைவியோடு மானமும் குருவோடு அனைத்தும் போய்விடும் என்று சொல்வார். குரு ஒருவன் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவருடைய இறுதி கட்டத்தை நகர்த்தக்கூடிய சக்தி. அந்த வகையில் ஒரு புண்ணியமான ஒரு ஆத்மா தான் ஸ்ரீ ராகவேந்தர். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக என்று அவன் பாதம் பணிந்து பூஜ்யாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயசா பஜதாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. அப்படிப்பட்ட ஒரு புனிதமான ஒரு ஆத்மா, ஒரு புண்ணிய ஆத்மா, ஒரு தெய்வீக ஆத்மா இந்த பூமியில் உலவியது ஒரு நிகழ்வு. அதாவது நமக்கு குருவாக இருக்கணும்னா இவர் குருவாக இருக்கணுங்க. ஒரு குரு நல்ல முறையில் அமைந்தால்தான் நம்ம அந்த படகை நகர்த்துற மாதிரி இந்த வாழ்க்கை படகை நகர்த்த முடியும். எத்தனையோ பேர் நம்ம வாழ்க்கையில் குருவாக வருவாங்க. ஆனாலும் கூட இறுதி காலத்தில், அந்திம காலத்தில் அந்த குரு மீது நம்ம வைக்கின்ற நம்பிக்கை நான் தகர்ந்து போகும் பொழுது அது பொய்த்து போய்விடும். ஒரு நிகழ்வை சொல்கின்றேன். ஒரு நிகழ்வு, கண்களில் கண்ணீர். இந்த ராயரை வணங்குவதனால, இந்த ராயரை நினைப்பதனால, இவன் பாதத்தை பற்றுவதனால ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு.
அது கண்ணீர், கண்ணீர் தான். உன் கண்ணில் நீர் வடிந்தால் என்று சொல்வதைப் போல ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. ஏன் இந்த நிகழ்வை நான் இப்போ சொல்கிறேன் மாயன் மயல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு புனிதமான நாள் என்று சொல்வேன். அதாவது ராகவேந்திரர் தன்னுடைய உடலோடு ஜீவசமாதியான ஒரு அற்புதமான திருநாள். அதாவது ஒரு மனிதன் மரணத்தின் தருவாயில அவன் செய்த பாவ ஜென்ம புண்ணியத்துக்கேற்ற அழைப்புகள் அமையும். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவே ராகவேந்திரரின் திருக்கரத்தை பிடித்து அழைத்து அமர்த்திய ஒரு அற்புதமான நிகழ்வு. அதை 3 நாட்கள் சிறப்பாக கொண்டாடுவார்கள். அந்த வகையில் ராகவேந்திரரை பொறுத்த வரைக்கும் பூர்வ ஆராதனை இந்த இன்னைக்கு 20, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மத்திய ஆராதனை 21ஆம் தேதி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உத்தர ஆராதனை 22 ஆகிய 3 ஆராதனைகளும் சிறப்பாக ராகவேந்திரர் இந்த 3 நாட்களில் அவர் நமக்கு அவர் சொல்கிறாரு, ஒரு பாருங்க எவ்வளோ ஒரு நம்பிக்கை. நான் 700 ஆண்டுகளுக்கு மேல் கடந்தும் இங்கிருந்து உங்களை நாட்காக ஆசீர்வதிப்பேன், என் துணை உங்களுக்கு வழி நடத்தும் ஒரு கலங்கரை விளக்கமாக இருப்பேன் என்று சொன்னார்னா சத்தியம் ஒரு நிகழ்வுங்கய்யா. இது திருத்தணிக்கு அருகே பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் ராகவேந்திரருக்கும் இந்த அடியேன் ஒரு ஏழை, ஒரு பிரத்யங்கரா உபாசகன், விஷ்ணுமாயா சேவகன், சிவபக்தன், ராகவேந்திரருடைய சீடன் இதை அமைத்திருக்கின்றேன். வரும் காலம் வரும், காலம் வரும்போது ஒரு ஆலயம் அமையும். குருவே அமர்ந்துட்டார் இல்லையா, ஒரு நிகழ்வு. ஒரு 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 வறுமை வந்தாலும் கூட எங்க ராயரை மறக்கல பாருங்க. அந்த அம்மா அதாவது வராங்க, அந்த அம்மா பயந்து பயந்து நடுங்கி வராங்க, வந்திருக்காங்க. வந்து அன்னைக்கு ராகவேந்திர தரிசனம் பண்றாங்க. ராகவேந்திரனுடைய தரிசனத்தை முடித்து அங்கு தரக்கூடிய அந்த அக்ஷதை, அந்த அக்ஷதையை அவங்க கையில வாங்கிக்கிறாங்க. கையளவு உள்ளம் வைத்து கடல் போல ஆசை வைத்து விளையாட சொன்னான் அடி என்று சொல்வதை போல அந்த அக்ஷதையை பார்க்குறாங்க. அடடா, உள்ளங்கை அளவு இருக்கின்ற அந்த அக்ஷதை ஒரு வடி இருந்தா வீட்டிலே என் கணவனுக்கும் பிள்ளைகளுக்கும் சமைத்து பசியார வாயார கொடுக்கலாமே என்று அந்த தாய் உள்ளம் நினைக்கின்றது. சரி என்று அந்த அக்ஷதையை கையில் அப்படியே பிடிச்சிட்டு வராங்க. ராகவேந்திரர் ஆத்மார்த்தமாக அழைச்சா ஓடி வருவாங்க. என் குரு ராயர் வர்றாங்க. வந்துகிட்டு இருக்கும்போது பார்த்தா ஒரு மளிகை கடை. அந்த கடையை பார்த்தவுடன் அஞ்சி போகிறார்கள். யமனை கண்டி நடுங்குவது போல நடுங்கி முகத்தை மறைத்து கொண்டு அப்படியே போறாங்க, அப்படியே நகர்ந்து போறாங்க. உடனே அந்த கடையில் இருப்பவர் இவரை பார்த்து விட்டார். ஓடி வருகிறார். ஓடி, அம்மா என்ன கடைக்கு வராமல் போறீங்க? ஒன்றும் இல்லைங்க ஐயா, ஒன்றும் இல்லை, தந்துடுறேன் ஐயா, தந்துடுறேன். என்னம்மா தந்துடுறீங்க? இன்னைக்கு வருவீங்கன்னு நான் எதிர்பார்த்தேனே, 1ஆம் தேதி ஆச்சு. இல்லையா, கொஞ்சம் அவருக்கு உடல்நிலை சரியில்லை, வேலையிலும் ஒரு 6 மாதம் அலுவலகம் போக முடியாமல் வீட்டில் இருக்காருங்க ஐயா. பையனுக்கோ படித்த நிலையில் நான் என்ன செய்ய முடியும் அப்படிங்க. நான் அதெல்லாம் உங்கள்கிட்ட கேட்கல ஐயா, அதெல்லாம் உங்கள்கிட்ட கேட்கலம்மா. அதோ இருந்தாங்க பிடிங்கன்னு சொல்லிட்டு ஒரு 5 கிலோ அரிசியை பையில கொடுத்து, அம்மா பையனை அனுப்பிச்சு வைக்கிறோம்மா, மளிகை ஜாமான பூரா கொடுங்க. ஐயா பழைய பாக்கி நிறைய இருக்கே, அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க ஐயா, அதெல்லாம் நீ கவலைப்படாதம்மா, கொண்டு போய் வீட்டில் நான் ஜாமானை சேர்க்குறேன், உங்களுக்கு எப்போ வசதி பதவி கொடுங்க. ராயர் ஆடிய நாடகம், நாடகம் என்று சொல்வதை விட அவர் கருணை மழை. அந்த தாய் அப்படியே பார்க்குற கையளவு அந்த அட்சதை அந்த இடத்துல பார்க்குற நடு ரோட்டில், ஐயோ கையளவு அட்சதை வைத்து கலங்கி நின்றேனே, இந்த அட்சதை என் வயிற்றுக்கு போதுமா, என் பிள்ளையின் வயிற்றுக்கு போதுமா, என் கணவரின் வயிற்றுக்கு போதுமா என்று கலங்கி நின்றேனே, அதில் விழுந்த அட்சதையில் விழுந்த என் கண்ணீரின் ஒரு சொட்டு ராயரை 25 கிலோ அரிசி பையோடு நிற்க வைத்து விட்டதே, உன்னை நினைத்தேனே ராயரே, என்னை கைவிட மாட்டாயே என்று வீட்டுக்கு போகிறாங்க. போய் பார்த்தா மளிகை ஜாமான் இருக்குது. அந்த அரிசியை பொங்கி சாதத்தை எடுத்து ஒரு இலையில வைத்து அன்னைக்கு ராகவேந்திரர் பிருந்தாவனத்திலே நுழைந்த ஒரு அற்புதமான நாள். ராகவேந்திரரை பொறுத்த வரைக்கும் பிருந்தாவனத்துக்குள்ள அவர் நுழைந்த ஒரு நாள். அந்த நாளில் அந்த ராயரை வைத்து கண்ணீர் மல்க வணங்குகின்றார். அவர் அதை போட்டாங்க இல்லைங்களா, தன்னுடைய வாசலில் இந்த பூவை எடுத்து ராகவேந்திரர் படத்தை அந்த பூ அப்படியே கீழே விழுது. கண்களில் கண்ணீர், கணவனும் பிள்ளைகளுமாக பசியாறினார்கள். இன்று உயர்ந்த நிலை இருக்கின்றார்கள், உன்னதமான நிலை இருக்கின்றார்கள். பாருங்க, கையளவு அட்சதை தான் அது தாய் எத்தனை பேருடைய பசியை ஆற்றியது. அப்படிப்பட்ட ஒரு புனிதமான நாள் இந்த திருத்தணி அகூர் பாதசனீஸ்வரர் ஆலயத்திலே ராகவேந்தர் குடியிருக்கின்ற ஒரு புனிதமான நிகழ்வு. எத்தனை பேருடைய பசியை ஆற்றியிருக்கிறார். வெறும் வயிற்று பசி அல்ல, ஞான பசிக்கும் இவரே குரு. அதைத்தான் சொல்கின்றார்கள். பூஜ்யாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயசா பஜதாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. இன்று என்ன தெரியுங்களா, ராகவேந்தர் தன்னுடைய சமாதி ஜீவ சமாதியிலே அமர்ந்த ஒரு நாள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 356வது நாள் இன்னைக்கு ராகவேந்தர் ஜீவ சமாதியில் அமர்ந்த ஒரு காலகட்டம். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான நாள் இந்த நாள். இந்த நாளில் 3 நாட்கள், இன்று, நாளை, நாளை மறுநாள் 3 நாட்களும் ராகவேந்திரருடைய ஆராதனை. அருகில் உள்ள ராகவேந்திரருடைய ஆலயம் சென்று யாரையுமே கைவிடுவதில்லை. அதாவது வலிங்க, வலினா என்னங்கிறத நம்மோடு வாழ்ந்து மறைந்த இந்த மகான்களுக்கு தான் தெரியும். இந்த மகான், இந்த ராகவேந்திரருடைய வழிபாடு நம் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் தாக்கத்தை ஏற்படுத்தும். வாழ்க்கையில ஒரு மனிதருக்கு பசி வந்து அடங்கிடும். ஆனால் அந்த ஞானம், அறிவு என்று சொல்லக்கூடிய அத்தனை பசிக்குமே இவன் தான் தாய், இவன் தான் தந்தை. அதனால தான் இவர் சொல்லுவாங்க, தாயாக தந்தையாக குருவாக இந்த பூமியிலே வலம் வந்த ஒரு அற்புதமான சக்தி தான் ராகவேந்திர சுவாமிகள். அப்படிப்பட்ட ஒரு மகான். இந்த ஒரு நிகழ்வு, அந்த நிகழ்வு கேட்கும் பொழுது கண்களில் மட்டுமல்ல, நமக்கு கண்ணீர் வருவதற்கு முன் அந்த கண்ணீரை துடைப்பதற்கு ஒரு கருணை வேண்டும், ஒரு குரு வேண்டும். அதுதான் ராகவேந்தர். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான நாள்.